வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல இது நாலாவது வண்டிங்க. ஷாப் வீடியோ போட்டு நேற்று தான் அப்லோட் ஆனது. இன்னைக்கு வரைக்கும் நாலு வண்டி கொடுத்துட்டேங்க. ஒரு வண்டி போயின்னு இருக்குங்க. ஒரு வண்டி போயின்னு இருக்கு. ரெண்டாவது வண்டி இதை, நாலாவது வண்டி இதை கொடுக்குறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அதே மாதிரி சுமோ கோல்டு ஒன்று வந்திருக்கு. அதை நிக்குது பாருங்க. வீடியோ அப்டேட் பண்ணிக்க. சுமோ கோல்டு ஒன்று இருக்கு, பெரிய வண்டி. இனோவா ஒன்று இருக்கு லோ பட்ஜெட்ல. சுமோ கோல்டு 2015 சிங்கிள் ஓனர்ல வந்திருக்கு. அதுவும் கொடுக்குறேன். இவர் வந்திருக்காரு, தென்காசில இருந்து வந்திருக்காரு. புக் கொடுக்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான், 3 வருஷமா ஃபாலோ பண்றாரு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். தென்காசி சங்கரன் கோயில்ல இருந்து இவர் வந்திருக்காரு ஐயா. தென்காசி மாவட்டம். வண்டி பக்கா கண்டிஷன் இருந்தது. ஒரே ஓனரே கொடுத்துட்டேங்க. இதோ அவரே சொல்லுவாரு, 3 வருஷமா ஃபாலோ பண்றவர் தான். இந்த புக் கொடுக்குறேன், அவரே சொல்லுவாரு. நாலு வண்டி வியாபாரங்க. வாங்க பேசுங்க.
நான் ஏற்கனவே வண்டி வந்து ஒரு 2-3 வருஷமாவே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
அங்க பார்த்து பேசுங்க.
ஆமாம், வண்டியை சுற்றி பார்த்தோம், வண்டியெல்லாம் நல்லா இருக்கு. வேறு எதுவும் வண்டி கம்ப்ளைண்ட் இல்லை. நல்ல ஒரு ரூபா பொருளாக கொடுத்துருக்காப்புல.
மனசுக்கு திருப்தியா?
இப்போ திருப்தியாக இருக்குது.
எங்க இருந்து வந்தாருன்னு சொல்லுங்க நீங்க.
ஊரு சொல்லுங்க.
சங்கரன் கோயிலேருந்து வந்திருக்கோம்.
சங்கர்.
சரிங்க, நல்லபடியா வச்சுங்க, நல்லா பொறுப்பா வச்சுங்க.
ரைட்.
நன்றி நன்றி.
சரி சரி, சரல் போடும்.
கால் பட்டிக்குது.
இருக்கிற பொருளை சுத்தமா கொடுப்பேங்க. இனோவா கூட வேற லெவல்ல இருக்கு. பக்கா கண்டிஷனுங்க. தெளிவான வண்டி இனோவா வந்திருக்கு. லோ பட்ஜெட் தான். 4,75,000 ரூபாய் தான் சொல்லிருக்கேன். 4,75,000 ரூபாய்க்கு இனோவா கிடைக்காது. எல்லாமே பக்காவா இருக்கும். சீட்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். ஏசில இருந்து ரிவர்ஸ் கேமரால எல்லாமே இருக்கு. சும்மா கோல்டு பாருங்க, வேற வேற மாதிரி ஒரு ஒண்ணு இருக்கு. சிங்கிள் ஓனர் 2015. வாங்க, பக்கா கண்டிஷன் இருக்கு. ஒரு தெளிவான வண்டி கோல்டு நல்லா இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்கு. எல்லாமே கரண்ட்ல இருக்க வண்டி. நாலு வண்டி குடுத்துட்டேங்க. ஷாப் வீடியோ போட்டு நாலு வண்டி வியாபாரம். இந்த பாருங்க, டிசைர் இருக்கு, கெட்ஸ் இருக்கு, வேகனார் இருக்கு. வேகனார் வேற மாதிரி இருக்குங்க. வேகனார் நிறைய பேர் என்கிட்ட கேட்டு இருந்தீங்க. அப்பெல்லாம் வேகனார் வரல. டைப் 3 மாடலு நல்லா இருக்கு பாருங்க. ஃபுல் ஆப்ஷனு. வாங்க, நல்லா இருக்கிற வண்டி வேகனாரு. இன்ஜின் நாய்ஸே கேட்கல, அவ்வளவு நல்லா இருக்கு வண்டி. நேர்ல வந்து பாருங்க. டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. ஃபுல் ஆப்ஷனு, பேக் வைப்பரோட வந்துருங்க. அதே மாதிரி சாண்ட்ரோ ஃபுல் ஆப்ஷனு, சிங்கிள் ஓனருங்க. எல்லாமே கரண்ட்ல இருக்கு. லோ பட்ஜெட் தான். 1.55 போட்டிருக்கோம். நேர்ல வாங்க. டிசைர் இருக்கு, 2015 பக்கா கண்டிஷனுக்கு. 2015 டிசைருங்க. இதுவும் லோ பட்ஜெட் தான். அப்டேட் பண்ணிக்கிறது. 2015 டிசைரு. நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் கொடுக்க மாட்டோம். அந்த பக்கம் ஜைலோ இருக்கு. நாலு வண்டி கொடுத்துட்டு பாருங்க. நேத்து அப்லோடுங்க, நேத்து அப்லோடு. இந்த நாலு வண்டி வியாபாரம் எப்படி ஆகுது? சுத்தமா கொடுக்குறேங்க. வியாபாரம் ஆயின்னு இருக்கேன்ட்டு பாருங்க. ஜைலோவும் சிங்கிள் ஓனர் தான். சிங்கிள் ஓனர் வண்டிங்க நிறைய வந்திருக்கு. நேர்ல வாங்க. ரிக்ஸும் நல்லா இருக்கு. டீசல் வண்டி தான். எல்லாமே எல்லாமே தெளிவா இருக்கு. பக்கா கண்டிஷன் இருக்குங்க. சும்மா பாருங்க, சரியா இருக்குங்க. கிரே கலர் வண்டி எப்படி இருக்கு பாருங்க. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேங்க. இல்ல நான் தரமாட்டேங்க. வேற வேற மாதிரி கொடுப்பேன். நேர்ல வாங்க, நல்ல பொருள் தான் வண்டி கொடுப்பேன். நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். இந்த காவாலாம் பாருங்க, ஒரிஜினாலிட்டி.
சிங்கிள் ஓனர் சுமோ, அதுவும் கோல்டு இன்னைக்கு கிடைக்காதுங்க, மார்க்கெட்லயே கிடைக்காது. இல்ல நம்ம தரோம், ஒரே ஓனர்ல தரோம். வண்டி தெளிவா இருக்கிற வண்டி தரோம், தெளிவா இருக்கு. எத்தனை பையன் பேரை சொல்றீங்க, அவ்வளவு தெளிவா இருக்க வண்டி. டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. Bismillah Cars பொறுத்த வரைக்கும் நல்லா தான் கொடுப்போம். நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேங்க, என் மக்களுக்கு கொடுக்க மாட்டேங்க, நல்ல பொருள் தான் கொடுப்போம். நேர்ல வாங்க, எல்லா வண்டியும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இன்னோவா கூட வேற லெவல் இருக்குங்க. லோ பட்ஜெட் தான், 4,75,000 ரூபாய் தான் இன்னோவா. எத்தனை போங்க, எத்தனை பையன் பேர் சொல்லுங்க போதுங்க. 4,75,000 ரூபாய்க்கு இன்னோவா தராங்க. கிளம்புதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க, சுத்தம்லாம் வண்டி தரமாட்டேன். இந்த கிளம்புதுங்க. சரிங்க சார், எங்க பொறுப்பா எடுத்துன்னு போங்க. நன்றி. இந்த வண்டி கிளம்புதுங்க. தென்காசி போதுங்க, தென்காசிக்கு போது வண்டி. சுத்தமா விடுறோம். சுத்தம்லாம் வண்டி தருவேனா? என் மக்களுக்கு தருவேனா? தரமாட்டேங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். நேர்ல வந்து பாருங்க. வேற வண்டிங்கெல்லாம் வந்திருக்கு, வேற மாதிரி எல்லாம் நம்ம கொடுப்போம். நேர்ல வரீங்க, வந்து எடுத்துன்னு போறீங்க. Bismillah Cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லி அப்டேட் பண்றோம். 4 வண்டி கொடுத்துட்டேங்க. இன்னைக்கு என்னங்க இருக்கு, வீடியோ போடுறோம், மறுநாளே 4 வண்டி வியாபாரம். நேர்ல வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. நன்றிங்க.